வணக்கம். ஸ்ரீ காளியம் சரணம். ஸ்ரீ காளியம்மனை பற்றி நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகிராம். நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய சனி பயிற்சி பலன்கள்ங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த சனி பயிற்சியோட பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் வந்து ஒரு கட்டத்துல வசிக்க போறாருங்க. அப்புறம் 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் ஒரு கட்டத்துல இருக்கும்போது இந்த பயிற்சி பலன்கள்ல உங்களுக்கு நான் வந்து சனி பயிற்சியோட பலன்கள் மட்டும் கொடுக்கல, கூடவே பாத்தீங்கன்னா இந்த 2.5 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி இருக்கு, ராகுகேதுகள் பயிற்சி இருக்கு. இது மொத்தத்தையும் சேர்த்து 2.5 ஆண்டு காலத்துக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இந்த 2.5 ஆண்டு காலத்துக்கும் நீங்க என்ன மாதிரி தெய்வத்தை வழிபாடு பண்ணா இந்த சனி பகவான் தாக்கத்துல இருந்து நம்ம நட்பெல்லாம் நம்ம பெறலாம் நம்ம பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க, கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் சொல்றேன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, அப்படியே உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவர் கூட இந்த வீடியோ அப்படியே பகிர்ந்தளிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான்கிறது பாத்தீங்கன்னா பாக்குற பார்வைகளுக்கு என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் நகர்ந்து நகர்ந்து வரும்போது, ஏன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு வாட்டி பயிற்சி ஆவார், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு வாட்டி பயிற்சி ஆவார், சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு மட்டுமே பயிற்சி ஆவார். அப்போ இதுல நீங்க சனியை மட்டும் நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து முழுமையான உங்களுக்கு வந்து பலன் கிடைக்காது. அதுக்காக சனி பகவானையும் குரு பகவான் ராகு கேதுக்கள் இவர்கள் வந்து 2.5 ஆண்டு காலத்துல எத்தனை வாட்டி பயிற்சி ஆகிறாரு, அப்படி ஆகும்போது உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன் கெடுபலன் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோங்க. இதுல வந்து எத்தனை பேர் சனி பகவான் போய் வழிபாடு பண்ணணும், எத்தனை பேர் சனி பகவானை வழிபாடு பண்ண கூடாதுன்னு நான் சொல்ல போறேங்க. அப்ப நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் சந்தேகம் உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரம்பரை வழியா ஜாதகம் பார்த்துட்டு வந்துருக்கக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடர் நாங்க. எங்ககிட்ட கன்சல்டன்சி வாங்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இந்த ப்ரிடிக்ஷன் பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் பயிற்சி பலன்கள் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ராசி கட்டம் கொடுக்குறேங்க. அந்த ராசி கட்டத்துல சனி பகவான், ராகு கேதுக்கள், குரு பகவான் இந்த 4 கோள்களோட பலன்கள் நிலைகள் என்ன, எங்கெல்லாம் அமர்ந்து இருக்கு, இவர்கள் பார்வைகளை என்ன உங்களுக்கு பண்ணும், நீங்க எப்படி உங்களை தற்காத்து கொள்ளணும்னு சொல்லி நம்ம தெளிவா நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம போயிட்டு 12 ராசிக்கும் 12 லக்னத்துக்கும் நான் சொல்றேன். நீங்க வந்து உங்க ராசிக்கு மட்டும் பார்க்காதீங்க, லக்னத்தை சேர்த்து பாருங்க. அதே மாதிரி வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம கொடுக்குற இந்த பலன் பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக எந்த லக்னமாக இருந்தாலும் சரி ஆல்மோஸ்ட் 80% கவர் ஆகிற மாதிரி தான் கணிச்சு நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த துல்லியமான கணிப்பை வந்து நீங்க வந்து முழுமையா நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம போயிட்டு 12 ராசிக்கும் 12 லக்னத்துக்கும் நம்ம எப்படி நம்ம இருக்கு இந்த சனி பகவான் பேச்சில் எப்படி நம்ம தெளிவா நம்ம பார்த்துட்டு வருவோங்க. கடக ராசி கடக லக்னத்துக்கு இந்த சனி பகவானோட பேச்சு எப்படி சார் இருக்க போகுதுன்னு பார்த்துட்டு வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் சந்திரன் ராசிக்கு லக்னத்துக்கு லக்னம் போட்டாச்சு. பொதுவா கடகம் சந்திரனோட ஆட்சி நகனை கொண்ட கடகராசி கடகலக்கணம். அதாவது சந்திர பகவான்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அழகானவர். புரியுதா? அழகுக்கு இலக்கணமே சந்திரன் தான். அதே மாதிரி குடும்பத்தை பார்த்துக்கிறதுல சந்திரன் நிகர் யாருமே கிடையாது. இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் ஒரே கதாநாயகனா சந்திரன் தான். அப்ப 27 மனைவின்னு சொல்லுவாங்க இவருக்கு. 27 நட்சத்திரங்களும் இந்த சந்திரனுக்கு மனைவின்னு சொல்லுவாங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னு பார்த்தா, இங்க 27 நட்சத்திரம் அந்த 27 பெண்கள் சொல்லுவாங்க. அப்படி 27 பெண்களையும் அந்த அடக்கி ஆளக்கூடிய அந்த பக்குவம் அந்த திறன் யாருக்கு இருக்கும்னா இந்த சந்திரனுக்கு தாங்க இருக்கும். அப்போ சந்திரன்ட்ட பாத்தீங்கன்னா பொறுமை, ஒரு குடும்பத்தை எப்படி நம்ம வந்து பார்த்துக்கணும், ஒரு குடும்பத்துக்கு இலக்கணம்னா என்ன, யாரை எப்படி நம்ம பார்த்துக்கணும் சொல்லக்கூடியது இந்த அமைப்பு சந்திரன் இருக்கும். உதாரணம் சொல்றேன் பாருங்க, ஒரு வீட்டுல 10 பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. 10 பேர் ஒருத்த மட்டும் சிரித்துன்னு இருப்பான், பாக்கியெல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க. கடைசி காலத்தை பாத்தீங்கன்னா சிரிச்சு பேச விட்டு போயிடுவாங்க. இந்த கடுகடுன்னு பேசியிருந்தாங்க பாத்தீங்கன்னா அவன் விடவே மாட்டான். அவன் தான் இங்க சந்திரன். இப்போ சந்திரனெல்லாம் கடுகன்னு இருப்பான் சார் கிடையாது. இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அனுசரிக்கக்கூடியவர், எல்லாத்தையும் அனுசரிச்சு எல்லாத்தையும் புரிஞ்சு எல்லாருக்கும் என் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது சந்திரன். தாய் உள்ளோன்னு சொல்லுவாங்க. இந்த கடகங்கிறது பாத்தீங்கன்னா தாய் அம்மா, அவங்க ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அம்மாங்கிறது வந்து மிக முக்கியமானது இல்லையா? அப்படி அம்மாவை குறிக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா கடகம். இந்த ராசி எங்க உச்சமாகன்னு பாத்தீங்கன்னா இங்க ரிஷபத்துல உச்சமாகும். இதுவும் பெண் வீடு, இது ஆண் வீடு. இங்க பாத்தீங்கன்னா சிம்மம் அப்பா உச்சமாகிறாரு, இங்க வந்து அம்மா உச்சமாகறாங்க. அடுத்து இங்க புதன் சகோதரக்காரர். எப்படி வச்சுருக்காங்க பாத்தீங்களா கட்டத்துல? சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானோட இந்த பயிற்சி எப்படி சார் இருக்க போகுதுன்னா, இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 8 சனிங்க. அதாவது சனி பயிற்சி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் 8ல. சார் 8 சனி ரொம்ப மோசமாச்சு சார், அந்த 8 சனி தாங்க இருந்துகிட்டு இருக்கீங்க இத்தனை காலமா. அது மாதிரி பாத்தீங்கன்னா 7 சனி, இப்போ 8 சனியில இருக்கீங்க. அடுத்து இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதுக்காக 9ஆம் இடத்துக்கு பயிற்சியை போயிடுறார். இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வேலையில நிம்மதி இல்லை. குறிப்பா சொன்னா வேலை தாங்க பிரச்சனையே உங்களுக்கு. வேலைக்கு போனா அங்க ஒரு வில்லன் உட்காந்துருக்கு, எந்த வேலைக்கு போனாலும் வில்லன் உட்காந்துருக்கான். வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுல நிம்மதி இல்லை. கணவன் மனைவி கிட்ட ஒற்றுமை இல்லை. ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா இல்ல பாதி பேர் பிரிஞ்சிருப்பீங்க. ஒரு 100 பேர் இருக்கீங்கன்னா 100ல வந்து 60% பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிந்து வாழ்ற சூழ்நிலை. இதெல்லாம் கொடுத்தது யாரு? இந்த சனி பகவான். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் 7ல இருந்தார். 7ல இருந்து புரிதல் இல்லாம ஒரு பிரச்சனை பண்ணாரு. 8க்கு வந்து அசிங்கம், அவ பேர், அவமரியாதை என்ன கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்தாரு. வீட்டுல மட்டும்தான் கொடுத்தாரா? இல்ல, தொழிலையும் வெளில சொல்லிக்க முடியாத பிரச்சனைகள். ஒரு பெண்ணா இருக்கீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை சந்திக்க முடியுமோ வேலையில அவ்வளவு பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க. ஒரு ஆணா இருக்கீங்கன்னா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமோ எவ்வளவு பிரச்சனை அத்தனை பிரச்சனையும் அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு சொல்லக்கூடாது.
வேலையை விட்டுறலாமா சார், வேலையை விட்டு வெளில வந்தேன் சார், என்கிட்ட கேட்டது எத்தனை பேர் இருக்கீங்க சார், நான் வேலை ரொம்ப பிரச்சனை இருக்கு சார், என் குடும்பத்தை பார்க்கணும் சார், அதாவது குடும்பத்தை தள்ள வச்சுக்கிட்டு வேலை கஷ்டத்தை எல்லாத்தையும் அனுசரிச்சு ஏதோ ஒரு கடமைக்காகவோ ஏதோ ஒரு இருந்தே திருண நிர்பந்தனுக்காகவோ நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்த காலம் போய் இப்ப நல்ல காலத்துக்கு வரப்போறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தெல்லாம் வந்து பொறுமையா கடந்து வந்த கடகராசி கடக நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வருங்காலங்க பாத்தீங்கன்னா பொற்காலமா நான் சொல்றேங்க. நெகட்டிவ் ஃபீட்பேக் எதுவும் சொல்ல போறது கிடையாது. எல்லாமே கடந்து நான் சொல்ல போறது எல்லாமே பாசிட்டிவா சொல்றேன். இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே நெகட்டிவ் தான். ஏன்னா இது வரைக்கும் கிரக அமைப்பு அது மாதிரி இருந்துச்சு இல்லையா. இப்ப நான் சொல்ல போறது பாத்தீங்கன்னா கடந்த வீடியோலயும் நான் சொல்லியிருப்பேன். கடந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 90% நீங்க வந்து நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கீங்க, கொஞ்ச காலம் பொறுமையா இருங்க சொல்லியிருக்கோம் இல்லையா. இப்ப இந்த வீடியோல கடகராசி கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100% நீங்க வந்து நன்மையை பெற போறீங்க. புரியுதா? கணவன் மனைவியால வந்த பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், நம்மளை அவமரியாதையாக பேசியவர் எத்தனை பேர், நம்மளை அவமரியாதை நடத்தினவங்க எத்தனை பேர், நமக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, வெளிலையும் நிம்மதி இல்லை, வீட்லயும் நிம்மதி இல்லை, குழந்தைகள் வகை நிம்மதி இல்லை, கணவன் வகை நிம்மதி இல்லை, மாமியார் வகை நிம்மதி இல்லை, இப்படி எல்லாம் போனோம். நமக்கு என்னன்னா ஒரு மிக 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 நல்ல ஒரு பொற்கால பேச்சுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பேச்சு. இவர் வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. சார் 9 பாக்கியஸ்தானமாச்சு சார், 9ல சனி வந்தா எப்படி சார் நீங்க வந்து நல்லதுன்னு சொல்றீங்க? நான் வந்து பல ஜோசியம் நாங்க பார்த்தோம் சார், பல பேர் எங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா 9ல சனி வந்தா பாக்கியத்தை கெடுத்துருமா சார் நீங்க சொல்றீங்க சார், சொல்றாங்க சார். இங்க நீங்க வந்து நல்லது சொல்றது எப்படி சார்? நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த சனி பகவான் வந்து அமர்றது பாத்தீங்கன்னா குருவோட வீடுங்க. சுபரோட வீட்டுல நல்லவன் வீட்டுல கெட்டவன் அமரும்போது எதுவும் பண்ண முடியாதுங்க. புரியுதா? இந்த நல்லவன் வந்து எப்படிங்க, வலுவா இருக்காரா லேசியா இருக்காராங்க? நல்லவனா இருக்கான், நோஞ்சானா இருக்கான், புரியுதா இல்லையா? ஆனா கெட்டவன் பலசாலியா இருந்தா ஒன்னும் பண்ண முடியாது, கெட்டவன் தான் வேலை செய்வான். கரெக்டா? இங்க எப்படி சார் நல்லவர் வந்து பலமா இருக்காரா எப்படி சார்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, குரு வந்து உச்ச நோக்கி போறார். உச்ச வலிமை கிட்ட குரு இருக்கு. ஊட கொடுத்தவனோட வலிமை எப்படி இருக்கு? உச்சங்கிட்ட இருக்கு. கடகத்துல உச்சம், உங்க ராசி வந்து குரு உச்சமாகறாரு. அப்ப குரு ராசியை விட்டுருவாரா? விடவே மாட்டார் சார். ஆனா குரு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 6க்கும் 9க்கும் அதிபதியே சார். 6 விடுங்க, புரியுதா இல்லையா? அந்த 6 தான் பார்த்தா தொழில் ஒரு காலத்தை மறைஞ்சிருக்கு. நோய் நொடி பிணிப்பீட காரணமாக இருந்தாலும் அந்த 6 விட ஒரு தொழில் ஒளிஞ்சிருக்கு. அப்ப தொழிலை கொடுக்க போறதும் குரு தானே. சரி, இப்போ 9ஆம் இடம் பாக்கியாதிபதி வீடு கொடுத்த போதுனா உச்சம் நோக்கி போறார், கடகத்து வீட்டை நோக்கி வர்றார். அது ஒரு பக்கம். இந்த பக்கம் சனி மகர மேசத்துல சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிஷ்பலம், இவருக்கு பவர் கிடையாது. துலாத்துல சனி பகவான் உச்சம். துலாத்துல வரும்போது சனி நல்லா பவரா இருப்பாரு. மேசத்திட்ட போகும்போது சனி பகவான் தன் பவரை இழக்கிறார். அப்போ இந்த சனிங்கிறது எப்படி, இங்க குருங்கிறது எப்படி, நீங்களே யோசிச்சு பாருங்க. ஊடு கொடுத்தவன் வலுவா இருக்கான், வீடு கொடுத்தவன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பாத்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சி ஆகியிருந்த அமர்ற காலகட்டத்துல 11ல குரு இருப்பார். புரியுதா? 11ங்கிறது கழகத்துக்கு மிக நெருங்கிய ஸ்தானம். அடுத்து குரு பயிற்சி வரும்போது இந்த குருவாகப்பட்ட மிதுனத்துக்கு வந்துடுவார், ரொம்ப ரொம்ப கிட்ட வந்துடுவார். அப்போ 90% பவர்ல இவர் இருக்காரு, இவர் வந்து 20% பவர்ல இருக்கார். ஏன்னா அடுத்து வந்து நிஷ்பலம் ஆயிடுவார் இல்லையா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இது ஒரு கணக்கு. அடுத்த கணக்குல எடுத்து பார்க்கும்போது ஊடு கொடுத்தவன் யாரு உங்களுக்கு? குரு. உங்களுக்கு சனி எதுக்கு அதிபதி? 8க்கும் 7க்கும் அதிபதி. சரி, 8க்கும் 7க்கும் அதிபதி எங்க வர்றாரு? குருவோட வீட்டுக்கு வர்றாரு. நல்லவன் வீட்டுல வந்து அமர்ந்துடுறாரு. புரியுதா இல்ல? நல்லவன் வீட்டுல வந்து அமரும் போது எப்படி சார் பண்ண போறாருன்னா, தொழில இருந்த பிரச்சனையை முதல்ல நீக்கிறாரு. உங்களுக்கு தொழில குடைச்ச கொடுத்திருந்தவங்க விலக போறாங்கன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் வேலை, புரியுதா? வேலையில இருந்த தொல்லைகள் விலக போகுது. அடுத்தபடியா இந்த கடகராசி கடகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள் விலக போகுதுங்க. தகப்பனாருக்கு மட்டும் ஒரு சில உடல் உபாதைகள் கொடுத்தாலும் இவர் அமர்றது குருவோட வீடுங்கனால தகப்பனாருக்கும் ஆதாயத்தை தான் கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அப்பாவுக்கு ஒரு சில உடல் நலிவை கொடுத்தாலும் அப்பாவுக்கும் ஆதாயம். அப்பா கையில ஏதோ ஒரு 2 ரூபா 3 ரூபாங்கிறதால குறைந்த அளவு காசாக இருந்தாலும் அது கொடுக்க போறார். அது பெரிய லாபம் என்னது உங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் அமரும், இவர் 8க்கும் அதிபதி 7க்கும் அதிபதி பாக்கியத்தை வந்து அமரும் போது பிரிந்து இருந்த கணவன் மனைவிகள் ஒண்ணு சேர வாய்ப்புகள் இருக்கு, பிரிந்த தம்பதிகள் ஒண்ணு சேர வாய்ப்புகள் இருக்கு, திருமணம் வேண்டி காத்திருந்தவங்க திருமணம் அமைகிற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய 7ஆம் அதிபதியே சனிதான். இவர் வந்து பாக்கியத்தை அமரும் போது 7ங்கிறது கலசஸ்தானம் இல்லையா, அவர் வந்து பாக்கியத்தை அமரும் போது திருமண வாய்ப்பை ஏற்படுத்துறாருங்க. இது ஒண்ணு. அடுத்தபடியா இந்த ராகு கேதுகள் பயிற்சி ஆகும் போது ராகு 8க்கு வந்துருவார். புரியுதா? குரு பகவான் 12க்கு வந்துருவார். புரியுதா இல்ல? இங்க கேது பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ என்ன சார் நடக்குதுன்னா, இங்க சார் நான் வந்து வெளிநாட்டு வேலைக்கு நான் பணம் கட்டியிருந்தேன், ஒரு வருஷம் ஆகுது பணம் கட்டினா எனக்கு வந்து வெளிநாட்டு வேலையே எனக்கு கிடைக்கல, நான் வந்து வெளிநாட்டு போக முடியுமா சார் போன நினைச்ச உங்க எல்லாருக்குமே வெளிநாட்டு வேலை, வெளியூர் வெளி தேசம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நான் வெளிநாடு போலாமா சார் காத்திருக்க கடகராசி கடக அன்பு எல்லாருக்குமே வெளிநாடு போற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இங்க ராகு 8ல, 8ங்கிறது வெளியில, புரியுதா? சொந்த ஊர்ல இருந்தா பிரச்சனை, வெளியூர் போயிட்டே பிரச்சனை கிடையாது. கரெக்டா? அடுத்தபடியா இங்க 9ஆம் இடத்துல சனி பகவான். இந்த சனி பகவான் கூட குருக்கு 12ல கடகத்துக்கு அவராக உச்சமாகிறார். கடகங்கள் ஜலராசி, கடல் கடந்து போய் வாணிகம் செய்யும். அப்போ வெளிநாட்டுக்காக பணம் வேலைக்காக பணம் கட்டி காத்திருந்தவங்க வெளிநாட்டு வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டு வேலை போலாமா நீங்க கேட்கறீங்க, தாராளமா ட்ரை பண்ணுங்க, வெளிநாட்டு வாய்ப்பும் கிடைக்கும். இது ஒண்ணு. அடுத்தபடியா வண்டி வாகன வீடு வாகனம் கேக்குறீங்களா? வண்டி வாகன வீடு தாராளமா உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன் நான் சொல்றேன்னா, 12ல இருந்து 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டார். வர்ற மே மாதத்திற்கு பிறகு 4ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது வண்டி வாகன வீடுகள் சேரும். ஏன்னா உங்களுக்கு தனக்கா 12க்கு விரயஸ்தானம். இந்த விரயத்தை எப்படி கொடுக்க போறாரு பாருங்க. இங்க இருந்து நேரா எங்க பாக்குறாரு அவரு?
நாலாம் இடத்தை பாக்குறார் குரு. நாலுல குரு பார்க்கும்போது என்ன ஆக போகுது உங்களுக்கு? வண்டி வாகன வீடு அவர் ஏற்படுத்த போறார். சரி, அடுத்தபடியா இந்த குரு பகவான் என்ன பண்றாரு? ஆறாம் இடத்தை பாக்குறார். நோய் நொடி பிணி பிட கடன்னா ஒழிய போகுது. இது வரைக்கும் இருந்த கடன் தொல்லை விலகுது. உடல்ல இருந்த நோய் உங்களுக்கு தீரப்போகுது. உங்களுக்கு உத்தியோக பிரச்சனைகள் தீரப்போகுது. புதிய உத்தியோகம் வந்து உங்களை சேரப்போகுது. அடுத்தபடியா இந்த குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன சார் ஆகும்னா, உங்களுக்கு இருந்த அசிங்கங்கள் அவப்பேர்கள் எல்லாம் போக்க போறாருங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், உங்க மேல வீண் பழி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீண் பழி இப்ப உங்களை விட்டு விலகக்கூடிய காலம். எப்படி சார் விலகும்னா, உங்க மேல பழி போட்டவங்களே வந்து நான் அன்னைக்கு தெரியாம போய் பொய் சொல்லிட்டேமா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா சொல்லிட்டு அவங்களே தன் தப்ப உணர்ந்து அவங்களே வந்து உங்ககிட்ட வந்து இது பொய், நான் சொன்னது இல்ல, முழுக்க முழுக்க பொய்ன்னு அவங்களே ஒத்துக்கிட்டு உங்க மேல இந்த கரையை போகக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன் இந்த காலத்துல. புரியுதா? அப்போ இது வரைக்கும் இருந்த இன்னல்கள் எல்லாத்துக்குமே ஒரு விமோச்சனம். புரியுதா? ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்? வேலை கரெக்ட் கிடைச்சிருது. அடுத்து என்ன வேணும்? இருக்கிற வீட்டுல பிரச்சனை கூட அது வீட்டுல பிரச்சனையை சால்வ் பண்ணி தர்றாங்க. அடுத்து என்ன வேணும்? நிம்மதியான தூக்கம் வேணும். 12ல குரு வந்து அமரும் போது நிம்மதியான தூக்கம் இருக்கும். புரியுதா? ஆலய வழிபாடு நல்லா இருக்கும். புரியுதா இல்லையா? அது ஒண்ணு. அடுத்தபடி என்ன வேணும் மனுஷனுக்கு? கல்வி, வேலை எல்லாத்தையும் இந்த கிரக அமைப்பு கொடுத்துருது. திருமணம் வேண்டி காத்து திருமண வாழ்க்கையும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேற என்ன வேணும் உங்களுக்கு? இருந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் விமோச்சனம். புரியுதா? சரி, அடுத்தபடியா ராகு கேதுகளை பார்ப்போம். சனி சொல்லியாச்சு, குரு சொல்லியாச்சு, ராகு கேதுகள் எடுத்து பாருங்க. இந்த 2.5 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா ராகு கேது பாத்தீங்கன்னா மே மாசம் பயிற்சி ஆகுறாங்க. இவர் 8க்கு வர்றாரு, இவர் 2க்கு வந்துடுறாரு. அப்போ பாவிகள் வந்து மறைவு ஸ்தானத்துல அமரும் போது நன்மை தான். சரி, 2ல கேது எப்படி சார் இருக்கும்னா, ஒன் பெரிய லெவல்ல கேது ஒன்றும் பண்ண போறது கிடையாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல கேது வந்து அமரும் போது நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம கவனமாக எடுத்துக்கணுங்க. அதை மட்டும் பண்ணுங்க போதும். எங்க எப்படி பேசணும் கரெக்டா பார்த்து பேசுங்க. அதே மாதிரி கண் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கண்ணில் மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. அது ஓவர் டெம்பரேச்சர் ஆகாம உடம்ப பார்த்துக்கோங்க போதும். கண்ணில் தூசு விழாம பார்த்துக்கோங்க போதும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து செய்யக்கூடிய செயல், சொல்லக்கூடிய வாக்கு, நம்ம வந்து பணத்தை எங்க எப்படி நம்ம செலவு பண்றதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். வேற ஒண்ணும் தேவையில்லை. இதுக்கு என்ன சார் பரிகாரம் வேணும்னா விநாயகர் வழிபாடு வச்சுக்கோங்க போதும். கடகராசி கடகலக்னத்தை சேர்ந்த பெண்களுக்கு எப்படி சார் இருக்கும்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நல்ல காலம் மட்டும் தான் பாக்குறாங்க. பெண்களுக்கு ஒன்றும் நம்ம வந்து குறை சொல்ற அளவுக்கு இல்லை. பட் இருப்பினும் பெண்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு விமோச்சனமா இந்த பயிற்சி இருக்குங்க. சனி பகவான் 8ஆம் இடத்தை விட்டு விலகுறதே ரொம்ப சந்தோஷம். புரியுதா? அமர்ந்து நல்ல ஒரு வீட்டுல தான் அமர்றாங்க, ஒரு கெடுபலன் கிடையாது. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள இந்த கருத்து வேறுபாடு தீரப்போகுது. உங்களை அவதூறாக பேசிய எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து சரணாகதி அடைய போறாங்க. நல்லா இருக்க போறீங்க. நல்ல மாதிரி சூழ்நிலை அமைய போகுது. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலை தேடுனவங்க நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனை இடையூறு எல்லாமே விலக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இனி வசந்த காலமே.
அடுத்தபடியா மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. கான்பிடன்ட் நல்லா இருக்கும், படிக்கிற முறையும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும், நான் வெளியூர் போய் படிக்க போறேன், வெளிநாட்டுல படிக்க போறேன், இந்த வாய்ப்புகள் கைகூடி வர காலமா நான் பார்க்க போறேன். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கூடா நட்பு கேள்வி முடியுமே, தேவையில்லாத சவகாசம் வேண்டாம். உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, ஏன்னா 9ல சனி இருக்கும்போது நமக்கு ஒரு சில இடையூறுகள் கொடுக்கும். புரியுதா? நான் படிக்கும்போது நமக்கு ஒரு சில இடையூறுகள், அந்த இடையூறு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 7ஆம் இடம் இது மாதிரி கொஞ்சம் வரும். ஸோ அதனால அது வேண்டாம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுங்க, படிப்புல கவனமா இருந்துக்கோங்க. சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் என்ன சார் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா உங்களுக்கு இருந்த மிகப்பெரிய தடைக்கல்லே விலகுதுங்க, இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகுதுங்க. இருப்பினும் என்ன பண்ணுங்க, பெரிய லெவல் முதலீடுகள் எதுவும் வேண்டாம், மீடியம் ஆவரேஜ் இது போதும். அதே மாதிரி ஒரு தெரியாத ஒரு தொழிலையோ, ஒரு தெரியாத ஒரு பிசினஸ்லயோ, முன்ன அனுபவம் இல்லாத பிசினஸ்லயோ, முன்ன அனுபவம் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட்லயோ நீங்க ஈடுபட வேண்டாங்கிறது நம்மளோட கருத்து. புரியுதா? ஒரு சுயஜாதக அடிப்படையில நீங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன், தசாபுத்தி நீங்க பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனா வந்து பொதுவான பலன் எடுத்து சொல்லும் போது மிகப்பெரிய முதலீடுகள் எதுவும் வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச முதலீடுகள் செய்யுங்க, தெரிஞ்ச இடத்துல மட்டும் நீங்க பணப்புழக்கம் வச்சுக்கோங்க. இது சரி. ஓவர் வியூவா நம்ம எடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த 2025 சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில ஒரு கலங்கரை விளக்கமா நான் பார்க்கப்படுறேங்க. இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில வசந்தம் பிறக்கக்கூடிய காலமா இருக்கு. புரியுதா? யார் என்ன பழி சொன்னாலும் அந்த பழி சொல் எல்லாமே நீங்கி நீங்க வந்து புத்துணர்வோட நல்ல ஒரு மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட நீங்க வந்து வளர்ந்து வரக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். இந்த காலகட்டத்தில் என்ன சார் நான் வந்து பரிகாரம் பண்ணலாம், என்ன சார் நான் வந்து மேல மேல உயர்ந்து என்ன சார் நான் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு முறை நீங்க திருப்பதி போயிட்டு ரொம்ப நல்லது பயக்கும் உங்களுக்கு. திருப்பதி போயிட்டு வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சிவன் வழிபாடு இருக்கு பாத்தீங்களா, சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது பயக்குங்க. அதாவது பார்வதி பரமேஸ்வரன் தம்பதியோட இருக்காங்கன்னா அந்த சிவனை வந்து நீங்க திங்கட்கிழமை தோறும் வழிபாடு பண்றதும், பிரதோஷம் விரதம் இருக்கிறதும், இந்த பிரதோஷ காலகட்டத்தில் நம்ம வந்து அன்னதானங்கள் மேற்கொள்றதும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்த முதியோர் இல்லங்களுக்கு நம்ம வந்து முடிந்த அளவு நம்மளால முடிந்த அந்த உணவுப் பொருட்கள் தானமா செய்யறது மூலியமாகவும், பச்சரிசி தானம் செய்வது மூலியமாகவும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு செய்வது மூலியம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி இன்னும் மேல மேலேயே முன்னேறலாங்க. அதாவது திருப்பதி ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, அடுத்தபடியே சிவன் வழிபாடு வச்சுக்கோங்க. சிவனுக்கு மிக உகந்தது பாத்தீங்கன்னா வந்து பிரதோஷ வழிபாடு சொல்லுவாங்க. அந்த பிரதோஷ வழிபாடு நீங்க சிவனுக்கு வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து குருவுக்கு ஆலங்குடி இருக்கு, ஆலங்குடியில போய் குரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குரு பயிற்சிக்கு பிறகு மே மாதம் குரு பயிற்சி வந்து குருவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சார் குரு எனக்கு 12ல சார் இருக்குன்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஏன் நான் சொல்றேன்னா இவர் வந்து பாருங்க உச்ச நெருங்கி வர்றாரு. இவரோட உச்ச வீடே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்க வீடு தான். அப்போ இவர் 12ல இருந்து உங்களுக்கு பெருசா எதுவும் கெடுக்க போறது கிடையாது.
கொடுக்க தான் போறாரு. என்ன சுப செலவாகத்தான் இருக்கும். ஆனா சுப செலவு உங்களுக்கு மிக ஆதாயமான செலவா இருக்கும். புரியுதுங்களா? ஒரு தங்க நகை வாங்கலாம், இடம் வாங்கலாம், கார் வாங்கலாம், ஆதாயம் தானே. சோ அது மாதிரி அவர் கொடுக்க ரெடியா இருக்காரு. அதை நீங்க வாங்கிக்கொள்ள ரெடியா இருங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா பொதுவான சனி பயிற்சி பலன்கள்ங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்கணக்காரங்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய பொதுவான சனி பயிற்சி பலன்கள். இந்த சனி பயிற்சி பலன் பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கும் லக்னத்தையும் எடுத்து பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி இந்த பயிற்சி வந்து 100% மேட்ச் ஆகுமா சார்னா உங்களுக்கு வந்து 100% மேட்ச் ஆகுது வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன் நான் சொல்றேன்னா உங்களோட நடப்பு தசாநாதன் என்ன, நடப்பு புத்திநாதன் என்ன, இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த பேச்சு பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துல பிறக்கும் போது சனி பகவான் உச்சமாயிருக்காரா, ஆட்சியாயிருக்காரா, அல்லது நீச்சமாயிருக்காரா, அல்லது நீச்ச பங்க ராஜ யோகத்துல அவர் அமர்ந்திருக்காரா, இதெல்லாம் நம்ம அங்க கணக்கிட்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி சனி பகவான் அமர்ந்திருக்க நட்சத்திர பாதசரம் என்ன, அவர் சுபரதி அமர்ந்திருக்காரா, இல்ல பாவிரதி இணைஞ்சிருக்காரா, இல்ல வந்து கட்டத்திலையும் பார்த்தோம்னா நமக்கு வந்து சேர்க்கையில இருக்காரா, ராகு கேது இது மாதிரி சேர்க்கையில இருக்கா, இல்ல செவ்வாயோட சேர்க்கை இருக்கா, இது மாதிரி சேர்க்கைகள் இருக்கின்றனவா, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது தான் அந்த பலன்கள் 100% மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி இந்த பயிற்சி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் 2.5 ஆண்டில் ஒரு ராசி மன்றத்தை வசிக்கக்கூடிய ஒரு மிக நீண்ட வரிசையில் வரக்கூடிய ஒரு மிக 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 மந்தன்ங்க. இந்த மந்தன் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மந்தன் நம்ம எப்படி சார் சாந்தம் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மந்தனுக்கு மிக சிறந்தது பாத்தீங்கன்னா பரிகாரம் பாத்தீங்கன்னா அவருக்கு சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆளுக்கு வழிபாடு பண்ணிட்டு அங்க நவகிரகத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு நம்ம வந்து எள் தானம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அவர் மகிழ்ச்சி அடைவாருங்க. சார் எள்ளு முடியல சார், எள் எண்ணெய் சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த சனி பகவானுக்கு நம்ம பண்ணக்கூடிய அடுத்த ஒரு பரிகாரத்துல பார்த்தோம்னா கை கால் இயலாதவங்களுக்கு நம்ம வந்து உதவிக்கரம் நீட்டும் போதும், முதியவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டும் போதும், அவர்களுக்கு அன்னதானம் பண்ணும் போதும், நம் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் நம்ம வந்து கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கும் போதும், நமது பெற்றோரை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கும் போதும் இந்த சனியோட அந்த கெடுபலன் குறைக்கப்படும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி உங்கள் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பழைய இரும்பு பொருட்கள், பழைய குப்பைகள், பழைய தூசுகள் எதுவும் சேராம நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியோட அனுகூலம் நன்றாவே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக சம்பந்தமான கோளாறுகளுக்கும் பரிகாரங்கள் வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேறொரு காலில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன். இந்த காளியம்மன் அருள் உங்க அனைவருக்கும் பரிபூர்ண கிடைக்க நான் மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.